சனி பகவான் உங்களுக்கு பெரும்பாலும் பெரிய கெடுபலனை தரமாட்டார். அதனால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும், கொடுக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட ஆறாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால முக்கிய அங்கீகாரம் அல்லது ஒரு முக்கிய பரிந்துரை உங்களுக்குன்னு கிடைக்கும். மகர ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய அந்த புத்தாண்டு எப்படியான பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். இந்த வருடம் உங்களோட ராசிநாதனை பார்த்தீங்க அப்படின்னாங்க, உங்களோட ஒரு ரெண்டாம் பாவத்தில் தான் முழுவதுமாக இருக்கார். இந்த வருஷம் முழுவதுமே இருக்கார். இல்லைங்களே மூணாம் பாவத்துக்கு மாறிடுறான்னு சொல்கிறாங்களே, அல்லது இந்த ஏழரை சனி முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அது வந்து திருக்கணித முறைப்படி தான். நாம் அனுஷ்டானம் பண்ணுவது வாக்கிய முறை. அதனால் வாக்கிய முறைப்படி சனி பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் அது நடக்கப் போகிறது. அதனால் ஒன்றும் இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது பெரிய கெடுபலனை தரமாட்டார். ஏன் அப்படின்னா மகர ராசியுடைய அதிபதியே சனி பகவான் தான். அதனால் சனி பகவான் உங்களுக்கு பெரும்பாலும் பெரிய கெடுபலனை தரமாட்டார். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு டிலே பண்ணுவாரே தவிர டினைட் பண்ண மாட்டார். கொஞ்சம் காரியத்தில் கொஞ்சம் தாமதத்தை தருவாரே தவிர தடை செய்ய மாட்டார் மகர ராசிக்கு சனி பகவான். அதனால் இந்த வருடம் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும், எது எல்லாம் நல்லது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல்ல உங்களோட மூணாம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்ட குரு பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருந்து தான் இந்த வருடத்தை துவங்குகிறார். இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஆரோக்கியமான வருடமாக முதல்ல ஆரம்பிக்குது. முதல் பாதி ரொம்ப நல்லா இருக்குது. மூணாம் பாவத்தில் தான் ராகு பகவானும் இந்த வருடத்தினோட முதல் பகுதியில் இருக்கார். கேது பகவானும் பார்த்தீங்கன்னா மகர ராசியாகிய உங்களோட ஒன்பதாம் பாவத்தில் இருந்து தான் இந்த வருடத்தை துவங்குகிறார். அதே போல் சூரிய பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கார். பொதுவாகவே மகர ராசிக்கும் சூரியனுக்கும் அவ்வளவு பெரிய சில நல்ல போக்குகள் இருக்காது. ஏன்னா அஷ்டம ஸ்தானாதிபதியாக சூரியன் வந்து விடுவதனாலே மகர ராசிக்கு பொதுவாகவே எப்பெல்லாம் சூரியன் மறைகிறார் அல்லது எப்பெல்லாம் சூரியனுடைய நீச்சம் அடைகிறார் அந்த சமயத்தில் தான் ரொம்ப நல்ல பலனை அடைவாங்க. அந்த வகையில் மகர ராசிக்கு இந்த வருடத்தில் முதல்ல பன்னெண்டாம் இடத்துல சூரியன் மறைஞ்சு தான் இந்த வருடத்தையே துவங்கி வைக்கிறார். அதனால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வருடத்தில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களோட பதி பத்தாம் பாவத்தில் உங்களோட அஷ்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை பார்த்தீங்கன்னா நீச்சமாகி போயிடுறாருங்க. உங்களோட எஷ் அஷ்டம ஸ்தானாதிபதி நீச்சம் அடைவது உங்களுக்கு நீச்ச பங்க ராஜயோகத்தை தருகிறது. அதனால் உங்களுக்கு நல்ல பலன் அதிகமாகவே கிடைக்கக்கூடியது. எப்பன்னா முன்பாதியிலையும் நல்லா கிடைக்குது, பின்பாதியாக இருக்கக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல பலன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப இருக்குங்க. அதனால் இந்த சமயத்திலலாம் நீங்கள் ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இந்த வருடம் மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆகிறாருங்க. உங்களோட ஆறாம் பாவத்திற்கு மாறிடுறாரு. பன்னெண்டாம் அதிபதி ஆறில் மறைவது நல்ல பலனை கொடுக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்திலே மறைவது நல்லது. இருந்தாலும் முக்கியமாக படிக்கின்ற மாணவர்கள் அவங்களோட ஆசிரியர் அல்லது வந்து ஆசான், அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரின்சிபல், டீச்சர், இந்த மாதிரி அவங்களுக்கு லெக்சரர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேராசிரியர், இவங்கள்ட்டெல்லாம் வந்து அணுகுமுறையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க தவறாக புரிந்து கொண்டு உங்கள் மீது ஏதாவது கடும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மகர ராசிக்கு. அதனால் வந்து சாதாரண படிக்கின்ற மாணவர்கள் அவங்களுடைய ஆசிரியர்கிட்ட பேசும்போது கவனமாக இருக்கணும். அதே போல் ப வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து அவங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட அல்லது அவங்களுடைய முதலாளிகள் கிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். குறிப்பாக குரு பகவான் உங்களோட ஆறாம் பாவத்தில் போகக்கூடிய காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா முன்பகுதியும் நல்லா இருக்குது, பின்பகுதியும் ரொம்ப நல்லா இருக்குது. நடுவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் காலத்தில், அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட ஆறாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால இது ஒரு ராஜயோக அமைப்பாக இருந்தாலும் அவர் குருவாக இருந்து மறையிறதுனால உங்களோட மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் ஒரு உரசல் போக்குகள் இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப இருக்குது. அதனால் அவங்கக்கிட்டலாம் நீங்கள் அணுகுமுறை செய்கிறது, அவங்கக்கிட்ட உங்களுடைய விஷயத்தை எடுத்து சொல்லுவது அல்லது அவங்கக்கிட்ட ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுறது, இதில் எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க.
அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த காலத்தில் இதை நீங்கள் கடந்து செல்லுவதற்கு ஒன்று செய்யுங்க. ஒரு ஒரு வாரமும் ஒரு மாதத்தில் ஒரு மாதத்தில் ஒரு வாரமாவது வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய புஷ்பத்தினாலே அர்ச்சனை செய்து வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழத்தினாலே நிவேத்தியம் செய்யுங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா குரு பகவானினுடைய நல்ல அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் மேலதிகாரியாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஒரு ஆசிரியராக இருந்தாலும் சரிதான், அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு முக்கிய அங்கீகாரம் அல்லது ஒரு முக்கிய பரிந்துரை உங்களுக்குன்னு கிடைக்கும். அல்லைன்னா அது கிடைக்கலைன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய தடையாக அது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மகர ராசிக்காரங்க இந்த வருடத்தில் வியாழக்கிழமையில் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை சி மஞ்சள் நிற மலரை கொண்டு அர்ச்சனை செய்து மஞ்சள் நிற வாழைப்பழத்தை படையல் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. கூடுதலாக ஒன்று இன்னொரு விஷயம் என்ன, மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வரை செல்கிறார். இந்த வருடத்தில் முதல்ல ஒரு ஏழாம் பாவத்தில் இருந்து தான் ஆரம்பிக்கிறாருங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து உங்களோட பதினோராம் அதிபதி ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனாலங்க ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க, எப்போ தான் நமக்கு கல்யாணம் நடக்கும், எப்போ தான் நம்மளுக்கு நம்ம பேரை போட்டு ஒரு பத்திரிக்கை அடிப்போம், எப்போ தான் நமக்குன்னு ஒரு கல்யாண மண்டபத்தை புக் பண்ணி நம்மளுக்குன்னு ஒரு கல்யாணம் வச்சுருக்கோன்னு ஒரு பத்து பேரை கூப்பிட போகிறோம் அப்படிலாம் ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிச்சயமாக ஒரு நல்ல பெரிய மண்டபத்தில் உங்கள் பேரை அடித்து ஒரு கல்யாண பத்திரிகையுடன் கூடிய பிரம்மாண்டமான ஒரு கல்யாணத்தை உங்களுக்கு செய்ய போகிறீங்க. அதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு வெகுமதி ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவர் நல்லபடியாக உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் குடும்பம் நடத்தக்கூடிய நல்ல வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு அமைய போகக்கூடிய காலம் வெகு விரைவில் ஏற்பட போகுது கல்யாணமாகாத மகர ராசிக்காரங்களுக்கு. அதனால் இந்த வருடம் கல்யாணமாகாத மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாண பாக்கியம் நல்லபடியாகவும், ஏற்கனவே கல்யாணமான மகர ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி இடையே நல்ல அன்பு அதிகரிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த வருடம் உருவாக்குகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க, குரு பகவானுக்கு மாதத்தில் ஒரு நாளாவது வியாழக்கிழமையில போய் மஞ்சள் நிற மலர்களை அர்ச்சனை செய்து மஞ்சள் நிற வாழைப்பழத்தை நிவேத்தியம் செய்து வந்தீங்கன்னா ரொம்ப படியான நல்ல பலன் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். சிவாய நமஹ.